அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்பை அவர்கள் எழுதிய சிறுகதை தான் வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை. இந்த கதையை நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த கதையானது எழுதப்பட்ட காலத்தை நம்ம வந்து கருத்தில் கொள்ளணும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் தான் இந்த ஒரு சிறுகதையானது வெளிவந்திருக்கு. அதற்கு முன்னாடி அம்பை அவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க ஒரு சிறந்த பெண்ணிய ஆய்வாளராகவும் பின் நவீனத்துவத்தை பேசக்கூடிய ஒரு பெண்ணிய எழுத்தாளராகவும் இருந்திருக்காங்க. ஆனால் பெண்ணிய எழுத்தாளர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் அவங்க வந்து கண்மூடித்தனமான பெண்ணிய உரிமைகளை வந்து அவங்க குரல் கொடுக்கல. இயல்பான ஒரு அன்றாட வாழ்வியல் நம்மளை கடந்து போகக்கூடிய ஒரு பெண்ணை அவங்களால எப்படி சித்தரிக்க முடியுமோ அப்படி சித்தரித்து காமிச்சாங்க. அதாவது இந்த சமூகத்தின் இருவேறு முகங்களை காமிச்சாங்கன்னு சொல்லலாம். அதே ஒரு உத்தியை தான் இந்த ஒரு கதையில அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. கதையோட சேர்த்து அந்த பார்வை பன்னோக்கு எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த கதையில பார்க்கலாம். கதை மாந்தர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த கதையோட கதை மாந்தர்கள்ல கிஷன் அப்படி தான் தொடங்குது. அதாவது கிஷனை சுற்றி தான் அந்த கதையானது நிகழுது. கிஷனோட அப்பா தான் பப்பாஜி, அவர்களுடைய அம்மா வந்து ஜிஜி, பப்பாஜியோடைய சின்ன தாயார் தான் வந்து படி ஜிஜி அப்படின்னு சொல்கிறாங்க. கிஷனோடைய மனைவி மீனாட்சி. அங்கே இருக்கக்கூடிய மீதி இரண்டு மருமகள்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அவங்க குஷிமா அப்புறம் ராதா. பப்பாஜியோட தங்கச்சி ஒருத்தங்க வருவாங்க, அவங்க வந்து வீணா மோஜி. இவங்க தான் வந்து இந்த கதையுடைய முக்கியமான கதாபாத்திரங்களாக வருவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, சமையலறை அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு விதிக்கப்பட்டது, அதை சார்ந்து தான் பெண்களுடைய வாழ்க்கையானது அமையணும், அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தொடக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னா இது எழுதப்பட்ட காலகட்டம் ரொம்ப ரொம்ப முந்தியது. அதுக்கு வந்து இதோ இந்த முதல் வரையே நமக்கு வந்து ஒரு முதல் வரியிலேயே அவங்க சொல்லியிருப்பாங்க, ஒரு சதுர கஜம் எட்டனா விலைக்கு நிலம் வாங்கி வீடு கட்டினாராம் கிஷனின் அப்பா அப்படின்னு சொல்லி தொடங்கும். அப்போ எட்டனா விலைக்கு நிலம் வாங்குற அளவுக்கு தான் அந்த காலகட்டம் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு பின்னோக்கி இந்த கதையானது நடந் நட நட நடக்கிறதா நமக்கு வந்து இதில் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரயில் பெட்டிகளை போடு நீண்டிருக்கக்கூடிய அறைகள், ஆனா அதோட இறுதியில ஏதோ போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறிய சமையலறை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த சமையலறையோட அமைப்பு சொல்லும் போதே அந்த வீட்டுல அந்த சமையலறைக்கு அவங்க எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நமக்கு அந்த கதையில சொல்லுவாங்க. இது அவர்களோட வரியிலே சொல்லணும் அப்படின்னா, அவர்கள் வாழும் பாங்கு சமையலறையை சுற்றியே இருந்தது. சமையலறை என்ற தத்துவத்தை ஒட்டி சாப்பாட்டு பிரியர்கள் மது பிரியர்கள் என்றே பெயரெடுத்த வம்சம்.
அவர்கள் கூட்டு குடும்ப வீடுகளில் பரந்த கல்தரை முற்றம், கூடம் இவற்றை தாண்டிய இருள் மூலை சமையலறை, பூஜ்ஜிய வாட் விளக்கு எரியும் அங்கு. முக்காடு அணிந்து அழுத்தமான வண்ண பாவாடைகள் இருளை ஒட்டியே இருக்க பெண்கள் நிகழ் நிழல்களாய் தெரிவார்கள் அந்த அறையில். அரைந்து அரைந்து சப்பாத்தி மாவு பிசைந்து கொண்டோ, அடுப்படியில் கும்மென்று மணக்கும் மசாலா பருப்பை கிளறியவாறோ. சமையலறை ஓர் இடம் இல்லை, ஒரு கோட்பாடு மட்டுமே. அத்தனை ருசியான நாக்கை அடிமைப்படுத்தும் சாப்பாடும் மாய கம்பளத்தில் வந்தது போல் அலட்டிக் கொள்ளாமல் இருந்தார்கள். அதாவது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மட்டும் அல்ல, பெண்களுக்குமே அந்த சமையலறையை பற்றின எந்த ஒரு குறைபாடுகளும் தெரியல. ஏன்னா அங்கே ஒரு ஒ- ஒளி கிடையாது, ஆஹ் சாக்கடை வெளியேறுவதற்கு ஒரு முறையான அமைப்பு இல்லை, ஆஹ் குழாயை திறந்தாலே தண்ணி வந்து அங்கே தான் கொட்டும் அப்படின்ற மாதிரி. ஆஹ் அங்கே நின்றுட்டு இருந்தால் ஒரு ஐந்து நிமிடங்களில் உடலெல்லாம் வேர்த்து கொட்டுற அளவுக்கான ஒரு புழுக்கம் அந்த சமையலறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மருமகளான மீனாட்சி ஒரு இடத்துல கோரிக்கை வைப்பாங்க. ஆனால் அந்த கோரிக்கை கூட எப்படி முடியும் அப்படின்னா, ஆஹ் ஜிஜி, அதாவது அந்த அந்த வீட்டுடைய பெண், மூத்த பெண் இருப்பாங்கல்ல, அவங்களும் குஷிமா அப்படின்ற மருமகளுமே பதபதப்படைந்து அவங்கள பார்க்குற மாதிரி அந்த கதையை கொண்டு போவாங்க. அதாவது அந்த வீட்டில் பெண்களானவர்கள் சமைப்பதற்கு மட்டும்தான், அவர்கள் மேற்கொண்டு எதுவுமே பேசக்கூடாது அப்படின்ற ஒரு கருத்தை வந்து அந்த கதையை கொண்டு போயிருக்கும். அதை தான் மேற்கண்ட வரிகள்ல நம்ம பார்த்தோம். வரக்கூடிய மருமகளுக்கு அவங்க முத முதல்ல அந்த மருமகள் சமைச்ச உடனேயும் கையில தங்க வளையல் போடுவாங்களாம். அதோட சேர்த்து தங்க வளையல் போடும்போதே இந்த ஜிஜி என்ன பண்ணுவாங்களாம், மெழுகு களிம்பு ஒன்று அவங்க கையில தருவாங்களாம். அது எதுக்காக அப்படின்னா, அந்த பாதங்கள் அந்த ஈரத்துல நின்று நின்று கால் கால்கள் பாதங்கள் எல்லாம் வெடிப்புகள் வந்துருமா. அந்த வெடிப்புகளை தடவது தடவுவதற்காக அவங்க வந்து அந்த மெழுகு களிம்பை கொடுப்பாங்களாம். அதாவது அந்த சமையலருடைய நிலவரத்தை அவங்க இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன் வந்து இது இவ்வளோ முக்கியமாக அவங்க சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு வீட்டுடைய முக்கியமான அங்கம் அப்படின்னா அது பெண்கள் தான். ஆனால் அந்த பெண்களுடைய முக்கியத்துவம் அறியப்படாமல் அவர்கள்கிட்ட திறமை இருந்தும் கூட அவங்க அப்படிதான் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்துக்காக வலியுறுத்துவதற்காக மட்டும்தான் இதெல்லாம் கையாளப்படுது. அந்த வீட்டோட மருமகள் மீனாட்சி வந்து சமையலறையை கொஞ்சம் பெரிதாக்கணும், அங்கே வந்து ஒரு போதிய அளவுக்கு இடைவெளி வேணும், இதெல்லாம் சொல்லும் போது அதை வந்து பப்பாஜி ஏற்றுக்கவே மாட்டார். அதை அதை வந்து அடுத்த வரிகள் அடுத்த பக்கங்களை சொல்லுவாங்க. சமையலறை நிலவரம் மாற்றப்படவில்லை. துணி உலர்த்த இன்னும் இரண்டு நைலான் கயிறுகள் கட்டப்பட்டன ஜன்னல் எதிரே. பப்பாஜியின் மௌன சவால் இது. பெண்ணே, மைசூர் பெண்ணே, இங்கே நிரந்தரமாக வாழாத உனக்கு மலை எதற்கு, அதன் பச்சைதான் எதற்கு? ராஜஸ்தானத்து சமையல் பண்பாட்டுக்கும் ஜன்னலுக்கும் பாத்திரம் அலம்பும் தொட்டிக்கும் என்ன சம்பந்தம் பெண்ணே? கருத்த நிறமுடைய முக்காடு அணிய மறுக்கும் என் பையனை வசியப்படுத்திய நிறைய பேசும் பெண்ணே. அதாவது ஒரு பெண் வந்து எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு வரையறை வச்சுருக்காங்க. அந்த வரையறை என்னன்னா, சன் அந்த சமையலறையோட ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல்லேருந்து வெளியே பார்க்கும்போது ஒரு பச்சை மலை தெரியும். அந்த ஜன்னலுமே குறுகியது தான். ஆனால் உனக்கும் அந்த ஜன்னலுக்கும் அந்த பாத்திரம் அலங் அலம்பக்கூடிய தொட்டிக்கும் சமையலறைக்கும் என்ன சம்பந்தம்? அது மட்டும் இல்லை, இது வந்து ராஜஸ்தானை பின்னணியாக கொண்ட கொண்ட ஒரு கதை தான். அங்கே என்ன நடக்குமோ அதை தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போது கிஷனுங்கிறது இவங்களுடைய பையன், பாப்பாஜியோட பையன். கிஷனுடைய மனைவி தான் மீனாட்சி. அவங்க மை மைசூரை சேர்ந்த ஒரு பெண். அதே சமயம் அவங்க வந்து கருமையாக இருக்காங்களாம், படிச்சிருக்காங்களாம், நிறைய பேசுகிறாங்களாம். உன் உன்னுடைய கருத்தை நீ சொல்கிற அளவுக்கு ஒரு அதிகாரமிக்க பெண்ணாக இருக்க நீ அப்படின்னு சொல்லி ஒரு மௌன சவால்னு இதை வந்து கொண்டு போவாங்க. ஆனால் பப்பாஜியோடைய மகனாக வரக்கூடிய கிஷன், அதாவது அந்த பொண்ணு மீனாட்சியுடைய கணவன் பார்த்தோன்னா தன்னுடைய த தந்தையை போல கிடையாது. பழமை வாதத்தில் ஊதி போ ஊறி போனவங்களா இல்லாமல் தன்னுடைய மனைவி அப்படின்னு இல்லாமல் ஒரு சக பெண்மணிக்கு உரிய மரியாதையை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சிருப்பாங்க. சமையலறையில் மீனாட்சி கூட சேர்ந்து சமைக்கவும் அவங்க செஞ்சுருப்பாங்க. அனைவருக்கும் தேநீர் எல்லாமே கலந்து கொடுத்துருப்பாங்க. இதை கூட பரிகாசிக்கும் விதமாக பப்பாஜி என்ன சொல்லுவாருன்னா, அப்போது நீ வந்து தங்க வளையல் கிஷனுக்கும் ஒன்று போட்டுடலாம் போலே அப்படின்னு கேட்பாங்க. என்னன்னா, ஆம்பளை போய் சமையலறையில் ஒரு வேலை செய்யறதா அப்படின்ற கேள்வியை பப்பாஜி அங்கே வைக்கிறதா இருக்கும். அதற்கு இன்னொரு காரணமும் இருக்கும். ராதா பாபிஜி அப்படிங்கிறது இவங்களுடைய ஒரு மருமகள். அவருடைய கணவர் பார்த்தோன்னா கோகுல். இதில் வந்து ராதா கணக்கில் மிகவும் சிறந்தவங்களாக இருப்பாங்க. ஒரு பேங்க்கில், பேங்க் அப்படின்னா ஒரு வங்கியில் ஒரு பெரிய உத்தியோகத்தில் தான் இருப்பாங்க. ஆனால் கோகுல் ஒரு டாக்டராக இருந்துமே கூட அவர்களை என்ன பண்ணுவாங்கன்னா, வேலைக்கு அனுப்பாமல் வீட்டில் சமையல் செய்ய சொல்லிட்டு இருப்பாங்க. அதை வந்து இவங்க ஜோத்பூர் போயிருக்கும் போது அதை வந்து மீனாட்சி கவனிச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் கிஷன் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பேங்க்ல பெரிய வேலையை பார்க்கக்கூடிய ராதா பாபிஜி இப்போது அதே சமையலறையில் தானே சமைச்சிட்டு இருக்காங்கன்னு கேட்பாங்க. ஏன் அப்படின்னா கோகுல் என்ன சொல்லுவார்னா, இந்த ஒரு சமையலறையில் என்னால் நின்று ஒரு பத்து நிமிஷம் நின்று ஒரு சாயா கூட போட முடியல, அந்த மாதிரி சாயா போடுறதுக்குள்ளேயே எல்லாம் வேர்த்து போயிடுது, எனக்கு இதோட வெப்பமே தாங்க முடியலை, அதனால தான் இங்கே வேலைக்கு வேற ஆளும் கிடைக்க மாட்டாங்க, அதனால நான் ராதாவை வேலையை விட்டு நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிற இடத்துல கிஷனுடைய இந்த ஒரு பதிலானது கிஷனுடைய மனநிலை எப்படி இருக்குன்றதை நமக்கு காமிக்கும். அடுத்ததுல வரக்கூடிய ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அப்படின்னா குஷிமா. அதாவது உங்களுடைய மூணாவது பிள்ளைக்கு எந்த மாதிரியான மருமக வாய்க்கணும்னு நீங்கள் கே ஆசைப்படுறீங்கன்னு ஒரு பேச்சுவாக்கில் ஜிஜி கிட்டே கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நல்லா படித்த வெளுப்பான அதிகம் பேசாத ஒரு பெண் தேவை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ மீனாட்சிக்கு இப்படிலாம் கூட இருப்பாங்களான்ற ஒரு கேள்வி அங்கே எழும். ஆனால் அதுக்கு கதாபாத்திரமாக வந் வரவங்க யார் அப்படின்னா குஷிமா தான். இவங்க வந்து பூ வேலைப்பாடுகள், அப்புறம் இந்த கேக் செய்கிறது, ஜாம் செய்கிறது, ஃப்ரெஞ்சு மொழி கற்று வச்சுருந்துருப்பாங்க. ஒரு அது இல்லாமல் ஒரு பட்டம் வாங்கியிருப்பாங்க, ஒரு டிகிரி முடிச்சிருப்பாங்க. இது எல்லாமே பண்ணிட்டு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதே சமையலறையில் தான் அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. என்னென்னா ஒரு ஏரிக்கரைக்கு போகலாம், டூர் போகலான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிப், ஒன் டே ட்ரிப் மாதிரி போகலான்னு சொல்லி ஒரு நாள் சுற்றுலாவுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் அந்த சுற்றுலாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க பெண்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, காலையில் நாலு மணிக்கே எழுந்திருச்சு அங்கே கொண்டு போகிறதுக்கு தேவையான உணவு சப்பாத்தி மாவில் தொடங்கி அங்கே நம்ம சாப்பிடக்கூடிய சிற்றுண்டி வேணுமேன்னு சொல்லிட்டு வெங்காய பக்கோடா அது ரெடி பண்ணுறதுக்காக அங்கே தயார்படுத்திட்டு இருப்பாங்க. ஒருத்தங்க மாவு பிசைவாங்க, இன்னொருத்தங்க வந்து அதை அடுப்பில் போட்டு ரொட்டியாக சுட்டி எடுப்பாங்க, இன்னொருத்தங்க அதெல்லாம் பொட்டலம் போட்டுட்டு இருப்பாங்க. இதில் அவங்க ராதா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அவங்க குழந்தைங்களுக்கு என்ன வேணுன்றது முதற்கொண்டு அவங்க தான் எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் ஆண்கள் இதை பற்றின எந்த ஒரு ஒரு கவலையுமே இல்லாமல் உறங்கிட்டு இருக்கிறதா இருக்கும். இதுக்கிடையில பப்பாஜி வந்து சமையலறை எட்டி பார்த்துட்டு, ஆமாம் உங்களுக்கெல்லாம் எங்காவது போகணும் அப்படின்னா உடனே உற்சாகம் வந்துருமே, அப்படியே கிளம்பிடுவீங்களே ஊர் சுற்றுறதுக்கு அப்படின்னு ஒரு பரிகாசமாக கேட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். அப்போது இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய மனநிலைமை இல்லை பார்வை அப்படிங்கிறது பெண்கள் வீட்டில் தான் இருக்கணும், சமையல் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், தெரியணும் அப்படின்ற ஒரு எண்ணம். இந்த தகவலை நம்ம அம்பை அவர்களுடைய எழுத்தின் மூலமாக பார்த்தோன்னா, ஒளியற்ற ஜன்னல் குறுகிய அந்த சமையலறையிலிருந்து கடலில் வசிக்கும் ஆக்டோபஸ் சந்துவின் என் கால் போல ஆதிக்க கரங்கள் நீண்டு வளைத்து போட்டன. கால்கள் இருக்க இருக்க கட்டுண்டு கிடந்தனர் ஆனந்தமாக. அவை இடுப்பை இறுக்கினால் ஒட்டியானம் என்றும், காலை சுற்றினால் கொலுசு என்றும், தலையில் பட்டால் கிரீடம் என்றும் நினைத்து கொண்டனர் பெண்கள். அதே வளமையில அங்கே அந்த சூழலையே பழகுன பெண்களும் தான் இருக்கக்கூடிய சூழலை அப்படியே ஏற்றுக்கிறாங்கன்ற ஒரு ஒரு கண்ணோட்டம் அங்கே வரும். இதில் நம்ம பப்பாஜியோடைய தோ தங்கைன்னு ஒருவர் பார்த்தோம், வீணா மோஜி. அவங்க என்ன அப்படின்னா, இப்போ அவங்களுக்கு ஐம்பது வயது கிட்ட ஆகுது. ஆனால் அவர்கள் பதினைந்து வயதாக இருக்கும்போதே ஒரு விதவையாக மாறிடுவாங்க.
இப்போ அவங்க என்ன இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னா இந்த கூட்டு குடும்பத்தில் அவங்க இல்லை. ஒரு பள்ளியில், கிறிஸ்தவ பள்ளியில் ஆசிரியர் வேலை கிடைச்சி அவங்க தனியாக இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பள்ளியோட சேர்ந்த தோட்டம், அந்த தோட்டத்தில் ஒரு அழகிய வீடு, வீட்டுக்கு வெளியே ஒரு அசோக மரம். அந்த இடத்துல அவங்க குளியில குயிலோட சேர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை அப்படியே கழிச்சிட்டு இருக்காங்க. அந்த உலகத்துல அவங்க தான் தனக்கு தானே ராணி. அவங்கள பார்க்கறதுக்கு மத் மாலையில வரக்கூடிய குழந்தைங்களோட குரல் தான் அவங்களுக்கு உற்சாகம் தரக்கூடியதா இருக்குது. இருந்தாலும் அவங்களுமே சில நேரங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் வெறுமையாகத்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் ஒரு பெண் தன்னிச்சையாகவும் இயங்க முடியும் அப்படிங்கிறத அந்த இடத்துல எழுத்தாளர் அம்பை வந்து பதிவு பண்றாங்க. படி ஜிஜி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா பப்பாஜியோடைய சிறிய தாயார், அதாவது ஜிஜிக்கு மாமியார். ஆனா ஜிஜிக்கும் படி ஜிஜிக்கும் இடையில ரெண்டு ஆண்டுகள் தான் வித்தியாசம் இருக்கும். படி ஜிஜியை பப்பாஜியோட அப்பா திருமணம் பண்ணிக்கும் போது அவங்களுக்கு பதினேழு வயசு, பப்பாஜிக்கும் பதினேழு வயசு தான். இது என்ன அப்படின்னா அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இடையிலான ஒரு பாகுபாட்டை, பாலின பாகுபாட்டை தான் இது காமிக்குது. ஆனால் அதில் என்ன ஆகுது அப்படின்னா அந்த பப்பாஜியோடைய அப்பா உயிரோடு இருக்க வரைக்கும் படி ஜிஜி தான் அந்த குடும்பத்தில் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க இருந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஜிஜி தான் தன்னுடைய முடிவுகளெல்லாம் அந்த வீட்டில் எடுக்கிறவங்களா இருக்காங்க. அது என்ன முடிவுகள் அப்படின்னா, எனக்கு மட்டன் புலாவ் பண்ண போகிறோமா இல்லை வேற ஏதாவது ரொட்டி பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு சமையலறை சார்ந்த விஷயங்களை தான் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. அதவே தன்னுடைய பெரிய அதிகாரமாக அவங்க நினச்சிக்கிறாங்க. அதை அந்த வரிகளையும் பின்னாடி நான் சொல்கிறேன். அதோட சேர்த்து இப்போ என்ன ஆகுது அப்படின்னா ஜிஜிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது. அதனால அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க. இருந்தாலும் அவங்கள தாண்டி தான் அவங்க கிட்ட தான் சமையல் பொருட்கள் எல்லாமே வாங்கணுன்ற ஒரு நிலைமை. ஜிஜியின் ஆஸ்துமாவும் இரத்த அழுத்தமும் அவள் நடமாட்டத்தை குறைத்து விட்டன. அவள் படுக்கை அருகே உள்ள மர பீரோயில் லவங்கம், குங்குமப்பூ, லவங்கப்பட்டை, மிளகு, திராட்சை, பெரிய ஏலம், ஏலக்காய், சர்க்கரை, நெய், முந்திரி எல்லாம் இருக்கும். அவளை தொடாமல் பீரோவை எட்ட முடியாது. அதை அடையும் முன்பு ஒரு கேள்வி பட்டியல் நீட்டப்படும். ஏன் அப்படின்னா இதுதான் உன்னுடைய அடையாளம், இதுதான் வந்து உன்னுடைய அதிகாரம் அப்படின்னு சொல்லி அந்த ஜிஜிக்கு திருமணம் ஆகும்போது அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. ஜிஜி சொல்றதாக ஒரு இடத்துல வரும். பதினாலு வயது எனக்கு, என்னை வழி அனுப்புகிற பிதாயின் போது என் அம்மா காதில் சொன்னாள். நெஞ்சில் முட்டுகிறது அந்த பிதாய். முக்காட்டோடு அவள் குனிந்து என்னை கட்டி கொண்டாள். பெரிய மூக்கு வளையம் உறுத்தியது. சமையலறையை ஆக்கிரமித்துக்கொள், அலங்காரம் செய்து கொள்ள மறக்காதே, இரண்டும் தான் உன் பலம், அதிலிருந்துதான் அதிகாரம். இந்த வார்த்தைகளை ஜிஜியோடைய அம்மா இவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ அதுதான் வந்து தனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா இதற்கு பிறகு என்னன்னா மீனாட்சி ஜிஜியோட தனியா இருக்கும்போது அந்த இருள் சூழ்ந்த அந்த அறையில இருவர் மட்டுமே பேசுவாங்க. அதுல மீனாட்சி என்ன சொல்ல முனைவாங்க அப்படின்னா, இது மட்டுமே நீங்கள் கிடையாது. இந்த சமையலறை, லவங்கம், வா வாசனை திர வாசனை பொருள்கள் இது மட்டுமே ஒரு ஜீஜியா ஒரு பெண்ணாக நீங்கள் கிடையாது. உங்களுடைய உடலை தாண்டி, அந்த பிள்ளை பெற்ற தழு தழும்பை தாண்டி இன்னும் எத்தனையோ விஷயங்கள்ல ஜிஜியான நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேசுவாங்க. கிஷனும் மீனாட்சியும் அந்த மலை ப அந்த நம்ம ஜன்னல் வெளியே தெரிஞ்ச மலையில் ஏறணும்னு சொல்லி கிளம்பி போவாங்க. அந்த இடத்துல அவங்க கேட்பாங்க, சரி பப்பாஜி இங்கே இருக்கிற எல்லா மலையுமே ஏறிட்டுன்னு சொல்கிறாங்களே, அவர் மலையேற போனும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது பப்பாஜி வந்து மலையேற போகும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்ற கேள்விக்கு ஜிஜி சொல்லுவாங்க, அவர் மலையேற போன போதெல்லாம் எனக்கு வயிற்றுல பிள்ளை இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு மொத்தம் பதினாலு குழந்தைகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்போது ஒரு சமையலறையும் குழந்தையோடைய கேர்டேக்கராக இருக்கிறதும் தான் பெண்களுடைய ஒரு மிகப்பெரிய வேலை. அவங்களுடைய என்னதான் திறமைகள் இருந்தாலும் இதுதான் அவங்களுக்கு வீட்டில் இருக்கிற வேலை அப்படிங்கிறத அந்த காலத்தில் ஒரு பின் பின் நவீனத்துவம் ஆயிரத்தி எட்நூ தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு அப்படிங்கிறது எல்லாமே வந்து அப்போ தான் கொஞ்சம் பெண்ணியம் சார்ந்த பார்வையானது விரிவாக்கப்பட்டு வர்ற அந்த காலம். அப்போது அம்பை வந்து அது பெரு ரொம்பவே ஆழமாக பேசியிருப்பாங்க. அந்த வரிகள் பின்னாடி பார்ப்போம். மீனாட்சி ஜிஜி கிட்ட சொல்லக்கூடிய ஒரு இடம். ஜிஜி, அந்த சமையலறை, அட்டிகை, வளையல், தங்க குண்டு, சுட்டி அதெல்லாம் ஒரு பலமும் இல்லை. அதிகாரம் அதிலிருந்து வரவில்லை. அது பப்பாஜியை ஒட்டிய அதிகாரம். அதிலிருந்து எல்லாம் விடுபடுங்கள், விடுபடுங்கள், விடுபடுங்கள். விடுபட்டால் அப்புறம் எஞ்சுவது ஒரு கேள்விக்குறியோட நிற்கும். அலங்காரங்களும் இல்லாமல் அதிலிருந்தெல்லாம் நான் வெளியே வந்துட்டு இருந்தா நான் யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை ஜிஜி திருப்பி கேட்பாங்க. அதற்காக மீனாட்சி கொடுக்கிற ஒரு பதிலாக அம்பையோட எழுத்துக்கள், நீங்கள் எங்கே போய்விட்டீர்கள் ஜிஜி? சரியான அளவில் எல்லாம் இடப்பட்ட சமையலில் காதிலும் கழுத்திலும் நுதலிலும் உறுத்திய நகையில் பலம் என்று எப்படி நினைத்து கொண்டீர்கள்? உங்கள் உடலையும் கருப்பையையும் கலன்று விழும். சமையல் மனம் தூரப் போய்விடும். நகையின் மினுமினுப்பு மறைந்துவிடும். பால் தன்மையற்ற நீங்கள், அதில் சிக்காத நீங்கள், அதில் குறுகாத நீங்கள், அதனின்றும் விடுபட்ட நீங்கள். அதை தேடுங்கள் ஜிஜி, அதை தொடுங்கள் அப்படின்னு சொல்லி அதுதான் உங்களுடைய பலம் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க அம்பை.
இந்த கதை எழுதப்பட்ட காலகட்டத்தில் சமையலறைக்குள்ளே முடங்கி கிடந்த பெண்கள் வெளியே வரணும் அப்படின்ற ஒரு கருத்தாக்கம் பொருந்துவதாக இருந்துச்சு. ஆனால் இன்றைய சூழலில் பார்க்கும்போது பெண்ணியம், பின் நவீனத்துவம் அப்படின்னு சொல்லி நவீனமாக மாறி வர இந்த காலகட்டத்தில் இப்போ நாம் எதை வந்து இதோட கருவாக எடுத்துகிட்டு நாம் எதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா, சமூக ஊடகங்கள். சமூக ஊடகங்கள் மேலே இருக்கிற அந்த மோகம். அதாவது எத்தனை வந்து விருப்பங்கள் நமக்கு வருது, இல்லை என்னை வந்து எத்தனை பேர் பின்தொடர்கிறார்கள், எத்தனை நண்பர்கள் எனக்கு இருக்காங்க முகநூல்லையும் இன்னும் பிற சமூக ஊடகங்கள்லையும் அப்படிங்கிறத தாண்டி நாம் யார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கக்கூடிய, சிந்திக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம நின்றுட்டுருக்கோம். அதை இக்காலத்தில் சமகாலத்தில் நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம். நன்றி.